வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. இந்த வாரம் புதன்கிழமை நம்ம பார்த்தோம்னா Dargoba வலுவான தொங்கும் கொக்கிகளை வந்து பிரித்து பார்த்து அது எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சோதனை பண்ணோம். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம அதை வந்து பரிசளிக்கிற நாள். நம்ம வந்து அதை பரிசு கொடுக்கணும் அப்படின்னா ஹேங் அப்படின்னு வந்து கருத்து வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க பேரை வந்து எழுதிடலாம். பிரேமா குமாரி, அடுத்தது முகின், அடுத்தது நன்மதி, அடுத்தது ரம்யா பாலா. நாங்கள் இப்போ இதை வேகமாக மடிச்சிடலாம். ஓகே, நாலு சீட்டை நம்ம வந்து மடிச்சாச்சு. நல்லா குளிக்கிடலாம். நாலு சீட்டு நல்லா வந்து குளிக்காச்சு. வழக்கம் போல் நம்ம ஒளிப்பதிவாளரே எடுப்பார். எட்ரா
Giving it monkey father said donkey telephone number one two three you go free soap டப்பா ஃப்ரீ. இதான்.
சோப்பு டப்பா ஃப்ரீ யாருக்கு வந்திருக்கு பார்க்கலாமா? யாருக்கு வந்திருக்கோன்னு நினைக்கிறேன்?
கெஸ்ஸே பண்ண முடியல, கெஸ்ஸே பண்ண முடியல.
ஆ, யாருன்னு ஒரு பேர் சொல்லு.
அப்போ அதை நான் பார்க்கணுமே. பா முகின் ஒன் ஜீரோ one eight zero seven.
முகினுக்கு வந்திருக்கா? இல்லை மக்களே, இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா பிரேமா குமாரி தான் வந்து வந்திருக்கு. என்னடா
சரியா தெரியல.
ம்
இப்போ தெரியுது.
மக்களே, இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா பிரேமா குமாரி தான் வந்து வந்திருக்கு. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து எங்களை எங்களுக்கு வந்து செய்தி அனுப்புங்க. நாங்கள் ஆனால் எடுக்கிறியா இல்லையாடா?
எடுக்கிறேன், ஆனால் ஃப்ளாஷ் ரொம்ப ஓவர் அடிக்கிற மாதிரி இருக்குது.
ஆ, அது ஒரு பார்த்துக்கலாம் விடு. அவங்க வந்து உங்களுக்கு இந்த பொ பொருளை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பரிசு அமுச்சு வச்சிடுறோம். இன்னும் வரும் வாரங்களில் வந்து நிறைய பொருள்கள் வந்து காத்துட்ருக்கு. அடுத்த வாரம் புதன்கிழமை வேற ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மக்களே, என்னாச்சு அப்படின்னா காணொலி எடுத்து முடிச்சிட்ட பேர் தான் தெரியுது. இந்த பேர் வந்து சரியா தெரில அப்படின்ட்டு. இப்போச்சு தெரியுதாடா?
இப்போ கூட பிளாக்காக தானே இருக்குது. ஆ இப்போ கரெக்டாக தெரியுதுண்ணா. ஆனால் பிரேமகுமாரி பேர் தெரில.
பேர் தெரியல. என்னடா எறா
ஆ பிரேமகுமாரி.
மக்களே, இவங்க தான் வந்து விழுந்தது. அது வந்து இவங்க பேர் வந்து சரியா தெரியலன்றதுனால திரும்ப நம்ம வந்து அதை வந்து எடுத்திருக்கோம். நன்றி, வணக்கம் மக்களே.